முடியுமா விவசாயம் பண்ண முடியுமா எதுவுமே பண்ண முடியல நீர் தொல்ற கொஸ்டர் சொல்ல கொஞ்சம் விவரமா பேசக்கூடிய ஆளு எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க எத்தனை வருஷமா அது ரன் ஆகிட்டு இருக்கு நீங்க எத்தனை மாவட்ட தலைவருக்கு மனு கொடுத்திருக்கீங்க அரசாங்கத்துக்கு நீங்க எப்படி அணுகிருக்கீங்க தெளிவா கொஞ்சம் நிறுத்தி சொல்லுங்க வெளிநாடு போயிட்டேன் இந்த திட்டம் ஆரம்பிச்சப்ப பதினாறுலயே ஆரம்பிச்சிருக்காங்க இந்த திட்டம் வந்து ஆரம்பிக்கும் போது முதல்ல இத குப்பிழங்குன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறாங்க போர்டுலாம் நாலஞ்சு முறை மாத்திருக்கிறாங்க நாலஞ்சு முறை போர்டை வந்து அப்பப்ப ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு தடவை போர்டு மாத்தி மாத்தி வச்சிருக்காங்க இந்த திட்டம் வந்து இங்க பல விதத்துல எங்களுக்கு ஆபத்து உண்டாயிருக்கு கிணத்து தண்ணி என் சொந்த இடத்துல பாருங்க குடி தண்ணி இருக்காவ மக்கள் குடிக்கிறதுக்காகவும் போருக்கு இடம் கொடுத்துருக்கேன் கிராம பஞ்சாயத்துக்கு அந்த போர் தண்ணியிலேயே ஊத்தாயிட்டு ஆறும் யூஸ் பண்ண முடியல குளிக்க முடியல மேலாம் தினம் மாதிரி அரிக்குது அந்த தண்ணியினுடைய அழுக்கு கலந்து பன்றி நாய் இத்தனி அங்க வருது அந்த சாப்பாடு எல்லாம் வந்ததுனால பன்றி விவசாயம் பண்ண முடியல பண்ணி பூந்து விவசாய கொள்ளை எல்லாம் அழிக்குது ஏன்னா தென்னங்கண்ணு போட்டுருக்கா தென்னங்கண்ணு போட வீட்டை சுத்தி நோண்டி விடுது பண்ணி இந்த இந்த குப்பைகள் வந்ததுனால அங்க பண்ணி எங்க பண்ணி கிடையாது நாய் கிடையாது நாய் வந்ததுனால என்ன செய்யுதுங்கன்னா ஆட்டு குட்டி மாய முடியல விவசாயி நாங்க ஆட்டு குட்டி மாய முடியல அப்படியே கழுத்தை பிடிச்சி பண்ணி முடியுது பத்து செஞ்சு வந்துட்டு பிடிக்குது சார் ஏன் நாராட்சியோட குப்பை தான் அவ்வளவு ரெண்டாவது

அதே மாதிரி நகராட்சி தண்ணியை திறந்துட்டு விவசாயமும் எழுதியது எங்க குடும்பமும் எழுதிய வீடு இடிஞ்சு விழுந்து போச்சு பக்கத்துல பாருங்க ஹைஸ்கூல் செகண்ட் இடத்துல இருக்கு ஹைஸ்கூல் ஐம்பது மீட்டர் தான் இருக்கு இந்த இடத்த ஒரு பெரிய கிராமம் சார் நகராட்சியில இருக்கு ஆனா பெரிய கிராமம் ஹை செகண்ட் அரியலூர் மாவட்டத்தில் அந்த பிள்ளைங்க படிக்க இடத்துல அந்த வழியா பல கிராம மக்கள் அங்க படிக்க இந்த வழியா பல கிராம மக்கள் படிக்க வருது

அதுல வந்து குப்பை இவங்க கொட்டினதுக்கு அப்புறம் தான் இங்க குப்பை வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியும் மக்களுக்கு வந்து என்ன திட்டம் வரப்போகுது வரப்போகுது எது எப்படிங்கிறது ஒரு நோட்டீஸும் எதுவும் இல்ல ஒரு முன்னறிவிப்பு எதுவுமே கிடையாது வந்தாங்க அவங்க நைட்டோட நைட்டு ஒன்பது மணிக்கு போர்டு வச்சாங்க மறுநாள் கலையில பாத்தா இது நகராட்சிக்கு சொந்தமான இடம் அப்படின்னு சொல்லி போர்டு வச்சுட்டு போயிட்டாங்க இப்ப அதாவது என்ன சொல்லிருக்க இப்ப என்ன சொல்லிருக்காங்கன்னா இந்த இடம் வந்துட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்க்கோ உள்ளுக்குள்ள மாத்தும் போது வந்துட்டு ஒரு ஒரு டிபார்ட்மெண்டுக்கு உள்ள பஞ்சாயத்தா இருந்ததுன்னா கிராம மக்கள் பஞ்சாயத்துல கேட்கணும்னு சொல்லி இவங்க யாரு கேட்டாங்க எந்த திட்டம் போட்டாங்க எதுவுமே எங்களுக்கு தெரியல பார்த்தா முக்க க்ளாண்டு இப்ப வந்து ஒரு திட்டம் வைக்கின்னு எஸ்டிபி பிளாண்டுக்கு வந்துட்டு திரும்ப அது போட்டிருக்காங்க அது உருவமே எங்களுக்கு தெரியல நாங்களும் எஸ்டிபி பிளாண்ட் கழிவு நீர் நேரடியா கொண்டு வந்து உள்ள சுத்திகரிப்பு இருக்கிறதால எஸ்டிபி பிளாண்ட் வாங்கின்னு இருக்காங்க

இப்போ அனைவருக்கும் வணக்கம் இப்போ வந்து என்ன ஒரு கோல் மாசமா இருக்கு தேர்தலுக்கு 1 வருஷமா நீங்க எந்த விதமான முன்னேற்றமும் உங்களுக்கு இல்லை. ஆனா இப்படிப்பட்ட தண்ணி ஒரு சாகல மாட்டோட தண்ணி இந்த மாதிரி தண்ணி இருந்தா சுகாதார கேடு நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் எல்லாருக்குமே வரும் நீங்க வரப்போ ஆட்களே வாங்கிட்டு எடுக்கணும் அவங்களுக்கு என்னன்னா ஆட்சி முடியும் போது நம்ம இனிமேல் மக்களை பத்தி என்ன கவலைப்படணும் அப்படிங்கறது அதுதான் அவங்களுடைய திட்டமா இருக்கு அதனால நிச்சயமா இது ஒண்ணு ஒரே வழி நீ பொறுத்த மூணு நாலு மாசம் ஆட்சி மாற்றம் மட்டும்தான் நிச்சயமா நம்ம ஆட்சி வந்து இல்லையா இப்ப வந்து உள்ளூர்ல இருக்காங்க தாமராஜந்திரன் இருக்காங்க நம்ம பரமேஸ்வரி இருக்கிறாங்க எல்லாருமே இருக்கிறாங்க நிச்சயமா உங்களுக்கு மாற்றி தர வேண்டியது எங்களுடைய பொறுப்பு அதாவது இந்த பகுதிகளில் கூட எல்லாரும் நீங்க நிச்சயமா என்ன பண்ணணும் இந்த ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டணும் நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அண்ணன் எல் பி அவர்கள் கட்சியில நிச்சயமா நீங்க எல்லாம் வாக்களிக்கணுங்கிறது எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் உங்களுக்கு நிச்சயமா நல்லது நடக்கும் கண்டிப்பா நல்லது நடக்கும் சார்